இதுவும் கருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கே இருக்கேன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம், கண்டுபிடிங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். நானும் அம்மாவும் வந்திருக்கோம். நைட்டு ட்ராவல் பண்ணி ட்ரெயினில் கூட வந்திருக்கேன்னு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ என்னோடய ஃபேவரட்டான பிளேஸுக்கு தான் நான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸுக்கு தான் நான் வந்திருக்கேன் ஒரு வேலையாக. ஃபுல்லாக பாருங்கள் மரங்கள், கண்டுபிடிச்சிருவீங்க எப்படியும். இப்போ பாருங்க, எது கிடக்கு அம்மா? இதுமா பாதாங்கொட்டையா? வாதாங்காய், வாதாங்காய், மாமரம் எல்லாமே இருக்குது. நானும் அம்மாவும் இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். சும்மா குளிக்கல இல்லை, சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வேலை இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு அந்த இடத்துல காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். நல்லா இருக்குங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக சுற்றி மரங்கள் தான். இங்கே வந்து ஒரு இங்கே தான் ரூம் எடுத்திருக்கோம் நாங்கள் வாங்குறதுக்கு. எங்க பலாமரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பலாப்பழத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு. சூப்பரில் சூப்பராக இருக்குது பலாப்பழம். எவ்வளோ பெரிய பலாப்பழமாக இருக்குது. ஆ அம்மா, இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
ஆ சத்தமாக பேசுங்க.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
பலாப்பழம் இவ்வளோ பக்கத்தில் பலாப்பழம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் முன்னாடி வரையில.
தொட்டு பார்த்துருக்கீங்களா?
ஆ
எல்லாம் சூப்பராக இருக்குல்ல?
ம்
இது வந்து பொரியல் பண்ணுவாங்க, கறி வைப்பாங்க.
இந்த பூவை பாரும்மா, இங்கே இருமா பூவை. இதான் அப்படியே தொங்கி காயா வரம்பு இருக்கு.
ஓ ஓகே ஓகே. பூ.
பிஞ்சு பிஞ்சு
முகில் என்ன பண்ணுறாங்க? முகில் முகில் என்ன பண்ணுறாங்க? முகில் என்ஜாய் பண்ணுற. ஆ பிக் மேங்கோ இல்லை, ஜாக் ஃப்ரூட்டு. ஆ அது பழக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது.
சிவப்பா இருக்கு.
ஆ சரி வாங்க சாப்பிட போகலாமா? ஏய் பிடிங்கம்மா தம்பியை, சாப்பிட போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வச்சுருப்பாங்க. அம்மா கையை பிடிச்சி விட்டாங்க தம்பியை.
ஆமா.
ம் பிரேக்ஃபாஸ்ட். ம் ஆ ஓகேம்மா ஓகேம்மா. தோசை வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், கல் தோசை மாதிரி. பிரேக்ஃபாஸ்ட் வந்து இருபத்தி ஏழு ரூபாயா? பரவாயில்ல. ம் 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 இந்த சைடு சாப்பிட்றதுக்கு டேபிள் இருக்கு. அந்த சைடு போமா? சரி உட்காருங்க உட்காருங்க.
போமா, எந்த சைடு போகலாம்? அங்கே போவா.
ம் அப்படியே உட்காருங்க. அப்படி எங்க உன் செருப்புங்க? ஆ டீ உண்டா? அம்மா டீ சாப்பிட்டுட்டு வாங்கிடுவோம், கழிச்சிட்டு வாங்கிடுவோம்.
ம் மேடம். ம் சாப்பிடு.
சாப்பிடலாமா முகில்? முகில் முகில் சாப்பிடலையாப்பா? ஆ தோசை கொடுத்துருக்காங்க. ஃபோனை தாங்க கேட்டுட்ருக்கான். ஃபோனை எடுங்கம்மா, சாப்பிடட்டும். அம்மா சாப்பிடுவான். நல்லா பிரேக்ஃபாஸ்ட் காலையிலே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லை எல்லாரும் சாப்பிடுவோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம். ம் சாப்பிடுவோம்மா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இரும வந்துடும் அவனுக்கு.
அடாடா, ஒன்று ஒன்று அம்மா அடிக்க
ம் சரி நீங்கள் சாப்பிடுங்கம்மா.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
தண்ணி சட்னி தான் பிடிக்கும்.
ம்
ம்
சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு சாப்பாடு. நைட்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டு வந்தோம் காலையில். முகிலுக்கு ஊட்டணும், சாப்பிட்றாங்கல்ல பாருங்க. ம் சட்னி நல்லா இருக்கு.
ம்
சாம்பார் கொஞ்சம் நம்ம ஊர் சாம்பார், நம்ம ஊர் சாம்பார் தான் பெஸ்ட்டு எப்படியுமே.
அப்படிலாம் சொல்லாது, நல்லா இருக்கு.
முகில் என்னப்பா முகில்?
இது என்னது?
ஏய் ஃபிஷ்ஷு, ஏய் இறங்கக்கூடாது.
ஏறக்கூடாது.
ஃபிஷ்ஷு இருக்கா அங்கே வளர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃபிஷ்ஷு. இல்லை பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. முகிலுக்கு ஒரே சந்தோஷம் மீனை பார்த்ததும்.
உள்ளே இறங்க போகிறான் முகிலு, காலை வச்சு இறங்கி இப்போ குதிச்சு பிடிச்சிருவான் இருக்கும் மீன்.
போய் பிடிச்சிருவாங்க, தெரியாது.
ம் ம் சரி போமா ரூமுக்கு. ம் ம் சரி வா போமா வா.
சரி.
ம் என்ன பேசுகிற? ஆ என்னடா பேசுகிற? ம் ம்
சரி வருவோம், வா போவோம்.
போ போ அப்படியே போ போ. கையை பிடிச்சிக்கோங்கம்மா. ஆ சாப்பிட்டாச்சு. ரூமுக்கு கிளம்பிட்டு அடுத்து வேலையை பார்க்க வேண்டியதான். நல்லா இருக்கு ஃபுல்லாக மரங்களா. இங்கே வா, எங்கே போகிற? ஆ mango, it's not a mango, it's a jackfruit.
Hey, a mango. No, a mango.
No.
அழகா இருக்கும்.
Ah friends, இந்த பூ பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் புடுங்கல பாத்து.
ஆ பிடுங்க வேணாம், ஆ மரத்தில் இருக்கட்டும்.
இங்கே பாரு தம்பி, இங்கே இரு, இங்கே இரு, பூ பாரு, இங்கே இரு செல்லக்குட்டி, இங்கே.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இந்த பூவு, ரொம்ப அடுக்கடுக்காக சூப்பராக இருக்குது.
ம் ம்
ம் ம் ம் சரி வாங்க போமா. ரிட்டன் இப்போ ரூம் போயிட்டுருக்கா முகில் போகிறாங்க. முகில் எங்கே போகிறீங்க? ஆ முகில் எங்கே போகிறீங்க? ரிட்டன் எங்கே போகிறீங்க? ஆ வந்த அன்னைக்கே கரெக்டாக தெரியுது வழியெல்லாம். ஏம்மா வந்த அன்னைக்கே கரெக்டாக தெரியுது வழியெல்லாம் முகிலுக்கு. ஆ இது கனகாம்பர செடியாம்மா? ஆ ஆ ஆனால் இன்னும் இப்போதான் முட்டு வருது கனகாம்பரம்.
அந்த விதை கிடச்சாது. ம் இந்த மாதிரி விதை இந்த மாதிரி இருக்கும், காஞ்சு போய்.
ஆ
இல்லை விதை இல்லை.
விரும்பி இருக்குமோ?
இல்லை, இது பிஞ்சு இது பண்ணி.
நிறைய செடி இருக்கு, நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். வா வா. இந்த மேலே அத்தி மரம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அத்திக்காய் காய்ச்சி நல்லா. ம் வாங்க.
வெளியில.